கடைசியா பாரதிதாசனை பாரதிதாசன் வென்று வருவான் திராவிட காலை, அதுவரை இனிச்சது. ஒரு காலகட்டத்தில் நாங்க இப்ப எங்களுக்கு எனக்கு ஒரு அடி பொடலில் விழுந்தோன்னு ஒரு ஒரு டக்குன்னு ஒரு கண்ணு திறந்துருக்குல்ல, அது மாதிரி அவனுக்கு அவனுக்கு என்ன தெரியுது? நறுக்குவோம் பகையின் வேர், சிறுத்தை பெரும் கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முறை சரைவன். அதோட விட்டான். அதோட பாரதிதாசன் பகைதாசன் ஆயிட்டான். அவ்வளவுதான். இங்க நடந்தது இதுதான், இதுதான் இங்க நடந்தது. நீங்க இன்னைக்கு தானே வழக்கொல்ல, இன்னைக்கு தானே மலையை வெட்டிட்டு போறான், இன்னைக்கு தான் மண்ணள்ளி போறான், இதெல்லாம் நடக்கும்னு அவனுக்கு தெரியுது. பொழுதெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போகவோ, நாங்கள் இங்கு சாகவோ, அழுது கொண்டு இருப்போமோ, ஆண் பிள்ளைகள் அல்லமோ, உயிர் வெல்லமோங்கிறான். எப்படி பாடுறான், எவ்வளவு வேதனையா பாடுறான் பாருங்க. தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோங்கிறான். எந்த பயிரை? இந்த சுதந்திர பயிரை. எந்த பயிரை? இந்த பயிரை கண்ணீரால் காத்தோம். கருக திருவுளமோ, எண்ணமெல்லாம் நெய்யாகிய உயிருனுள் வளர்த்த வண்ண விளக்குது வடிய திருவுளமோ, ஓராயிரம் வருடம் ஓய்ந்து கிடந்தபின் வாராது வந்தது போல் வந்த மாமணியை தோற்போமோ. இங்கதான் வாரான். என்ன சொல்றான்? தர்மமே வெல்லுவனும் சான்றோர் சொல் பொய்யாமோ, கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதோங்கிறான். இப்ப திருப்பி திருப்பி திமிரோட உறுதியாக நாங்கள் வெல்லுவோம் என்று நான் சொல்ல காரணம் என்ன? பாரதி சொன்ன எல்லாம் நடந்திருக்கு. அவன் அடையிற விடுதலை அடைவோம்டாங்கிறான். பிரிக்கிற மாநிலம் பிரித்தான், வைக்கிற வேற வச்சான் தமிழ்நாடு. எப்படி வைக்கிறான்? எப்படி வைக்கிறான்? காவிரி தென்பண்ணை பால அருதமிழ் கண்டதொரு வைகை பொருணை நதி என பல ஆறு மேவிய பல ஆறு ஓட திருமேனி செழித்த தமிழ்நாடு, கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றுமோ மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு. தமிழ்நாடு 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 மூச்சுக்கு மூச்சு. நான் கேட்டேன், பாரதி பாடினதுக்கு அப்புறம் பேர் வச்சலா இல்ல நீங்க வச்சதுக்கு அப்புறம் பாடினானா? அப்ப தமிழ்நாடுன்னு பேர் வச்சது பேரறிஞர் அண்ணா அல்ல, என் பாட்டன் பாரதி. பவிரளி ஆற்றுடன் பல்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழிங்கிறான். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகுங்கிறான் தொல்காப்பியன். பாரதி தமிழ்நாடு நேரடியா பேர வச்சிடறாப்ல.
எப்படி இப்படி ஒருத்தன் வந்து கேட்பான், அவன் சிவகங்கையில இருந்து ஒருத்தன் கிளம்பி வருவான், நின்னு இப்படி பேசுவான். நினைக்கல. நான் தான் திரும்ப திரும்ப சொல்றேனே, என் முன்னவர்கள் எடுத்த ஆயுதங்களுக்கெல்லாம் எதிரான வலுவான ஆயுதம் உங்களிடத்தில் இருந்தது. ஆனால் பின்னவர்கள் நாங்கள் அவன் பிள்ளைகள் எடுக்கிற ஆயுதத்திற்கு, அறிவாயுதத்திற்கு எதிரான ஆயுதம் இங்கே எவரிடத்தில் இல்லை. அதனால எங்களை வெல்ல எந்த கொம்பனாலும் முடியாது. நான் வருவோம். அப்ப என்ன நம்பிக்கை வருது? உறுதியா நாம் வெல்லுவோம். பாரதி சொல்றான்ல, தர்மமே வெல்லுவேன், சான்றோர் சொல் பொய்யா போயிருமாடா, டே பொய்யா போயிருமாடான்னா. இதே இதேதான் இதேதான் என் தாத்தே முத்துராமலிங்க தேவர். இதேதான் நீங்க பேரு பாலை விற்பது போல ஒரு நாள் தண்ணீரை போத்தலில் அடைத்து விற்பார்கள். அன்னைக்கு அவர் பேசும்போது நீ சிரிச்சிருக்க மாட்ட, பைத்தியம் மாதிரி பேசிருக்காப்லையே, என்னாச்சு தேவருக்குன்னு நினைச்சிருப்ப. புறாக்கள் வீடு கட்டி கூடு கட்டி வாழ்வது போல மனிதர்கள் வீடு கட்டி வாழ்வார்கள். விளை நிலங்களை எல்லாம் இம்மக்கள் வீட்டு மனைகளாக்கி விற்பார்கள். கால ஞானம். பாரதி அவனு ஒரே தடத்துல வராங்க வேறு. அவன் என்ன சொல்றான்? ஒரு நாள் வள்ளலார பாடுறான், அறமற்ற ஆட்சி கடிக அழியுங்கிறான். அறம்பாடி வந்தவன் அன்னைக்கு ஒரு தான் அழியும்னு சொன்னதா பார்த்தா அவரே சொல்றாரு, டேய் தீயவன் ஒழிகன்னு சொல்லாதான், நல்லவன் வாழ்கன்னு சொல்றான். நல்லவன் வாழ்ந்தா தீயவன் ஒளிஞ்சிருவான், அவ்வளவுதான். நேர்மறை சிந்தனை இரு மடங்கு ஆற்றலை பெருக்கி கொடுக்குங்கிறான். இப்ப எங்க கோட்பாடு, எங்க கோட்பாடு என்ன? திராவிடம் மொழி அல்ல, தமிழ் தேசியம் வளர்க வெல்க. புரியுதா? ஈவே ராமசாமி ஐயா ஒழிகல்ல, எங்கள் தலைவன் பிரபாகரன் வாழ்க வெல்க, அவ்வளவுதான். நேரு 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 மர எங்களுக்கு இந்தி ஒழிக அல்ல எங்கள் கோட்பாடு, தமிழ் வாழ்க வளர்க வெல்க. இன்னொருவன் தாய்மொழியை அழிக்கிற உரிமை எனக்கு கிடையாது. அவன் தாய்மொழியை நான் போற்றுகிறேன், நேசிக்கிறேன், மதிக்கிறேன். அதை போல என் தாய்மொழியை போற்றுகிறேன், மதிக்கிறேன், நேசிக்கிறேன். இந்த நிலத்தில் நான் தமிழனா இருக்கணும், அந்த நிலத்தில் அவன் தெலுங்கனா இருக்கணும், அந்த நிலத்தில் அவன் மலையாளி, கன்னடன், பீகாரி, குஜராத்தி, எல்லாரும் நல்லா இருந்தா இந்தியா நல்லா இருக்கும். That's all your honour. இதுதான் நான் என் பாட்டிய பாட்டன் பாடிய வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். பாரதி ஒழிச்சிரும் நினைக்கிறேன் நீ? பிறக்கிற பிள்ளை எல்லாம் தமிழர் நிலத்தில் பாரதி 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 என்று பெயர் தாங்கி, அமுத பாரதி, தமிழ் பாரதி, கவி பாரதி என்று பெயர் தாங்கி பிறக்குதடா இந்த நிலத்துல. என்ன கொஞ்சம் தூரத்து உறவு மாதிரி தள்ளிட்டான். இப்ப அவன் பேரை வந்தவொடனே எல்லாம் சம்பந்தம் பண்ணி நெருங்கிடுவான். பாரதியா அதே எங்க பாட்டனார் அப்படின்னு.
போய் படி, தூக்கம் வந்தா அப்புறம் எனக்கு போன் அடி. ஏன்னா எனக்கு எடுத்து பேத்து அவன் என்ன சாதாரண ஆள் நினைக்கிறேன், மண்டைக்குள்ள அமில தூத்தி விட்டுருவான். தண்ணி ஊற்றி எழுப்ப மாட்டான், வெந்நீரை ஊத்தி விட்டுருவான். அவன் அவன் வந்து எப்படி இவ்வளவு தூரம் போனான், இவ்வளவு தூரம் எப்படி போனான்? ஏன்னா அவன் பரம்பரை எப்படி. பாதுன் பறவை பேதுரல் அஞ்சி மணி நார்த்த மானுனை தேரன். காட்டுக்குள்ள தேர் போகும்போது மணியில ஜல் ஜல்னு தேரை அலங்கரிக்க ஜல் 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 ஜல்னு மணியை தொங்க விட்டுருக்கான். அகநானூறு பாடுது. அப்ப எதுக்கு இந்த மணி நாக்கு? ஏப்பா அந்த தலைவன் சொல்றான், தேர்ப்பாகனை கூப்பிட்டு இந்த மணி நாவை அடக்கிருப்பா. ஏன் அடக்கணும்? ஏய் அடக்குப்பா, இல்லைன்னா அடக்கிறான். களிமண்ணை உருட்டி உருட்டி அதுக்குள்ள அதுலயே அடக்கி விட்டுறான். சத்தம் கேட்கல. போகும்போது கேட்கிறான், எதுக்கு அரசரே இப்படி மூட சொன்னீங்க, அந்த நாவை அடக்க சொன்னீங்க? காட்டுக்குள்ள நம்ம போறோம், அந்த பூக்கள்ல தேனீக்கள், தேன் சிட்டுகள், வண்ணத்து பூச்சிகள் தேனை உண்டு கொண்டிருக்கும். சல் சல்னு சத்தம் கேட்கும்போது பயந்து ஓடிரும். வண்டுக்கு பூச்சிக்கெல்லாம் ஒரு பாசம் பரிவு காட்டிய பரம்பரையில் வந்தவன் காக்கை குருவி எங்கள் சாதின்ட்டான். டே உலகத்துல மதம் மாத்தணும்னு பார்த்திருக்கேடா, இனம் மாத்தணும்னு கூட பாப்ப. இங்க வந்து நான் எங்களெல்லாம் தமிழராக இருக்க மாட்டில்ல, நாங்கெல்லாம் இனம் மாறுவான். ஆனால் உலகத்தில் ஒருவன் சாதி மாத்தினவன் பாரதி மட்டும்தான்டா. அதுக்கு பேர் என்ன தெரியும்ல? அளவு கடந்த சேட்டடா. அவன் நீ இங்க ஒரு அக்ரகாரத்துக்குள்ள கழுதை வரக்கூடாது, அவ்வளவுதானே. கழுதையை நான் தூக்கிட்டு வரேன், கழுதை எங்க வருது? எல்லாம் பேசிக்கிட்டாங்கடா இருந்தான். நீ போய் பாரு, தாத்தா படம் நம்ம வீட்டுல போய் பாரு, தாத்தா உட்கார்ந்துருப்பாரு இப்படி, மருமகள் இதெல்லாம் நம்ம பாட்டியெல்லாம் பின்னாடி இப்படி நிற்கும், இப்படி நிற்கும். ஆனா தமிழ்நாட்டுல ஒரே ஒரு புகைப்படம் தாண்டா, ஒரே ஒரு ஒளிப்படம் தாண்டா. பாரதி வீட்டுல போய் பாடுறா, செல்லமா உட்கார்ந்து இருக்க பாரதி நிப்பாண்டா அப்படி. ஒரே ஒரு படம் தான். டேய் செல்லமாவை உட்கார வச்சு நாற்காலியில் அமர வைத்து அவன் நின்ன போதே பெண்ணியம் நின்றுச்சுடா. தமிழ் பேரினத்தின் பெண்ணியத்தை நிறுத்தி நிறுத்துறாடா பாரதி. நாங்க தான் பெண்மையை போற்றணும். எங்கிட்டு எங்கிட்டா எங்கிட்டு போற்றணும்? ஒரே படத்துல முடிச்சிட்டான்டா. பொது வெளியில பெண்கள் தோள் மேல கைப்பட்டு போக கூடாது. பாரா செல்லம்மா கூப்பிட்டு பெண் செல்லம்மா தோல்ல கைப்பட்டு நடப்பாண்டா கம்பீரமா. இது என்ன தெரியுமா என் உடன் பிறந்தவர்களே? ஏற்கனவே இருக்கிற ஒரு கோட்பாடு, ஒரு தத்துவ நிலைப்பாடு, ஒரு மரபு, அதை தகர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை கட்ட வேண்டும் என்றால் அதை ஏற்பார்கள், எதிர்ப்பார்கள், ஆதரிப்பார்கள், அருவருப்பார்கள் என்று எதை பற்றியும் கவலைப்படாது. அந்த கோட்பாட்டை தன் சிந்தனையின் தத்துவத்தை நிறுத்தி அதை வெல்ல வைப்பதற்கு போராடுகிற துணிவு ஒருவனுக்கு எப்ப போர் வீரனை விடவும் வீரமும் துணிவும் தேவைங்கிறான். அப்படி ஏற்கனவே இருந்த மரபை தகர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை நிறுவிய மகான் நம்முடைய பாட்டன் பாரதி.